முந்நூறுபா என் நம்பருக்கு போடாத, ஜோசோ நம்பர் போட்டு விடு. ஆ, பார்க்கும்போதெல்லாம் நல்லா தான் பேசுகிறானோ, ஒரு முந்நூறுபா கணக்கு கேட்டால் நம்பி கொடுக்க மாட்டானடா.
வேலை வெட்டி எதனா போனால் நம்பி தருவானுங்க.
லவ் you D புஜிமா.
நேற்று பிறந்ததெல்லாம் லவ் பண்ணி சுற்றின்னு இருக்குது. சரி, உன் அக்கௌண்ட் ஒரு முந்நூறுபா வந்திருக்கும், என் நம்பருக்கு ரீசார்ஜ் பண்ணி விடு.
நம்பர் சொல்லு.
ஒம்பத்தஞ்சு ஏழு எட்டு ஏழு எட்டு மூணு ஆறு ரெண்டு ஜீரோ.
பட்டன்டா.
வரலையே.
டேய் சக்ஸஸ்ஃபுல் காட்டுதுடா.
டேய் நெட்டு கூட வரமாட்டேது பாரா. டேய் காமி, லாஸ்ட்ல என்னடா ரெண்டு ஜீரோ போடுறதுக்கு பதில் ரெண்டு ஜீரோ போட்டு வச்சுக்கிற.
டேய் நீ தான்டா ரெண்டு ஜீரோ சொன்ன.
டேய் நான் ரெண்டு ஜீரோ சொன்னேன்டா.
சரி அதான் நம்பர் இருக்குல்ல, கால் பண்ணுவோம்.
சரி பண்ணு.
உன் இதயத்தை திருடிய என் கைகளுக்கு உன் மௌனமே தண்டனை.
இவன் வேற. டேய் நானே காசு போயிடுச்சுன்னு காணில் இருக்கிறேன், உனக்கு கவிதை கேக்குதா?
காசு போயிடுச்சா? இரு புஜிமா வரேன். என்னாச்சு?
இவனுக்கு ரீசார்ஜ் பண்ணடா, வேற ஒருத்தனுக்கு போயிடுச்சுடா.
அது எப்படி அவனுக்கு போலாம்? போனை கொடு. ஏய், எங்க அண்ணனே கஷ்டப்பட்டு ரீசார்ஜ் பண்ணிருக்காரு, அதையும் நீ திருட்டியா? ஒழுங்கு மரியாதை ரீசார்ஜ் திருப்பி குத்துரு, இல்லைன்னா உன்னை வீடு தேடி வந்து வெட்டுவேன்.
போலீஸ் கமிஷனருக்கே கால் பண்ணி வெட்டுவேன்றியா?
கமிஷனரா? சார் சார் சாரி சார், அவன் கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்ட பையன் சார்.
மனநிலை பாதிக்கப்பட்டானா?
டேய் அமைதியாரா.
நம்பர் ட்ரேஸ் பண்ணி நேரில் வரேன்.
டேய் ட்ரேஸ் பண்ணி வரேன்றாங்கடா.
டேய் அவன் இவனுக்கு மேலே பைத்தியக்காரனா இருப்பான்டா.
டேய் உண்மையாக போலீஸாருக்கு போறாங்கடா.
அதெல்லாம் இருக்க மாட்டானுங்கடா.
சார் லொக்கேஷன் இங்கே தான் சார் காமிக்குது. சார் இவன் தான் சார்.
மாமா உனக்கு பஞ்சு மிட்டாய் வாங்கி தரேன் போகும்போது.
கடலை மிட்டாய் தான் வேணும்.
கான்ஸ்டபிள், இவனை அரெஸ்ட் பண்ணுங்க. கஞ்சா கேஸ்ல உள்ள போட்டலாம்.
சார் சார் அதெல்லாம் வேணாம் சார். Sir sir.